100% பயங்கரமா ஆங்கில கிறிஸ்தவத்துல ஜாதி இருக்கு, தீண்டாமை இருக்கு. நீ வந்து சமத்துவமான மதம் தானே எங்க மக்களை ஏமாற்றி அதுல மதமாற்றம் பண்ணீங்க. திண்டுக்கல்ல பாத்தீங்கன்னா துப்பாய் முனையிலேயே சமாதான கூட்டம் நடந்திருக்கு ரெண்டு ஜாதிக்கு நடுவுல சர்ச்சுக்குள்ள. இன்னும் பாத்தீங்கன்னா சச்சாரியன் ஒரு பாதிரியார் மூணாம் உலகப்போர் வரணும்னு பிரார்த்தனை கூட்டம் பண்றாருங்க. 38 சின்ன பிள்ளைங்களை ரேப் பண்ணி போக்சோ போயிருக்கு. இது மூலம் இந்த மதத்தையே நம்ம பேன் பண்ணுவோம். வணக்கம், நான் மதுரை செல்வன். நான் வந்து மாநில விருது பெற்ற ஆராய்ச்சியாளர், சுற்றுச்சூழல் அண்ட் பண்பாடு கலாச்சாரம், cultural and environmental state award winner, கலாச்சார ஆராய்ச்சியாளர், அதே மாதிரி சுற்றுச்சூழல், நியூரோ சயின்ஸ் போன்ற பல இதில் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கேன். நான் ஒரு சயின்டிஸ்ட். இன்னைக்கு நம்ம முக்கியமான விஷயம் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கிறிஸ்தவத்துல ஜாதி இருக்கு, ஆங்கில கிறிஸ்தவத்துல அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான். அதை பத்தி நான் சொல்றதுக்கு முன்னாடி என்ன அப்படின்னா, நிவேதா லூயிஸுங்கிற ஒரு வரலாற்று ஆராய்ச்சியாளர், தொல்லியல் துறை ஆராய்ச்சியாளர் வந்து களத்துல போய் ஃபீல்டு லெவல் ரிசர்ச் பண்ணி ஒரு 3 மாவட்டத்துல 100% பயங்கரமா ஆங்கில கிறிஸ்தவத்துல ஜாதி இருக்கு, தீண்டாமை இருக்கு போன்ற பல விஷயங்கள் வந்து தனித்தனி கல்லறை இருக்கு, பாதிரியார்கள் மூலம் தீண்டாமை டார்ச்சர் இருக்கு அப்படிங்கிறத ப்ரூஃபோட ஆடியோ ப்ரூஃப், வீடியோ ப்ரூஃப் புக்கா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுதான் அந்த புக்கு ஆக்சுவலா, கிறிஸ்தவத்தில் ஜாதி, நிவேதா லூயிஸ். இந்த புக்கை ரிலீஸ் பண்ணது யாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருமாவளவன் அவர்கள் தான் அந்த புக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை ரிலீஸ் பண்ணிட்டு நிவேதா லூயிஸ் அவங்களோட எதிர்பார்ப்பு என்னன்னா, இவர் திருமா அவர்கள் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி இந்த கிறிஸ்தவத்தில், ஆங்கில கிறிஸ்தவத்தில் இருக்க இனவெறி, ஜாதி வரி, தீண்டாமை, பாதிரியார்களால் நடக்கிற வன்கொடுமை, பாதிரியார்கள் பாஸ்டர்ஸ்னால நடக்கிற பிரச்சனைகள், டார்ச்சர்ஸ் போன்றவற்றை வந்து நீக்கணுங்கிறது தான் இவங்களோட இது. இது 600 பேஜ், 3 மாவட்டத்தை மட்டும்தான் எடுத்திருக்காங்க, செங்கல்பட்டு, கும்பகோணம், திண்டுக்கல். அதுல இவ்வளவு இருக்கு. இதை பத்தி சொல்லணும்னா நான் என்னன்னா, எனக்கு எப்ப இதை பத்தி தெரியும் அப்படின்னா, அந்தோணிதாசருங்கிற ஒரு பாடகர் தெம்மாங்கு பாடல் பாடுவார். நான் வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், அந்த பாட்டு பாடினாரு. அப்புறம் இந்த அனிருத்தோட ஒரு விஜய் சேதுபதி, நயன்தாரா, சமந்தா நடிச்ச ஒரு படத்துலையும் ஒரு பாட்டு பாடியிருப்பாரு. அவர் ஒரு விஷயம் எனக்கு வந்து விஜய் டிவி இன்டர்வியூ போயிட்டு இருக்கு. அப்ப வந்து அவரோட மேரேஜ் ஃபங்க்ஷன் வந்து அவர் கன்வெர்டட் ஆங்கில கிறிஸ்தவர், சர்ச்சுக்கு போறாரு, அங்கே அவங்க ஜாதியை சொல்லி உள்ள விடல அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி, அப்ப என்ன பண்ணலாம், கல்யாணம் பண்றதுக்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு, இத்தனைக்கும் அவங்க ஒய்ஃப் கிறிஸ்டியன், இவர் ஹிந்து. சரி அப்படின்னு ஒரு சிவன் கோயில்ல போய் தான் கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அது வந்து விஜய் டிவியில டெலிகாஸ்ட் ஆனது. அப்பதான் எனக்கு தெரியும், சரி அப்ப ஹிந்து மதத்துல ஏத்துக்கிறாங்க, ஆங்கில கிறிஸ்தவத்துல தீண்டாம இருக்கு, இதை யாருமே போராட்டம் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஆனா இந்துவை மட்டுமே இது பண்ணிக்கிட்டு இருக்காங்களேன்னு எனக்கு அப்பவே டவுட். அப்புறம் கொஞ்ச நாள்ல தனித்தனி கல்லறை, ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு தனி கல்லறை இருக்குங்கிறது எனக்கு தெரிஞ்சது. அப்பதான் இந்த புக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த புக்ல வந்து என்ன அப்படின்னா, இந்த கிறிஸ்துவத்தில் ஜாதியில என்னென்ன மாதிரிலாம் போட்டிருக்காங்கன்னா, இந்த நிவேதா லூயிஸ் அவங்க வந்து வரலாற்று ஆராய்ச்சியாளர் வந்து தீண்டாமை பயங்கரமா இருக்கு அப்படிங்கிற விஷயத்த ஆங்கில கிறிஸ்தவத்துல இருக்கு, தனித்தனி கல்லறை இருக்கு, பாதிரியார்கள் வந்து பழங்குடியினரை கொடுமைப்படுத்துற விஷயங்கள் இருக்கு, சர்ச்சு வந்து தேர் இழுக்கிறதுல பழங்குடியினருக்கு அனுமதி இல்லை. அதுல வந்து இந்த ஒரு பட்டியல் அப்படின்னு எனக்கு சொல்ல ஒரு இது இல்லைங்க. அவங்களும் தமிழர்கள் தான். அவங்கள ஏன் அப்படி பேசி பேசி இந்த ஆங்கில கிறிஸ்தவம் பண்ணிவிட்ட வேலை. எல்லாரும் தமிழனா இருந்தவனா இன்னைக்கு பிரிவினவாதம் பண்ணவனே இந்த ஆங்கில கிறிஸ்தவ மதம் தான். பழங்குடியினர் இறந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து சர்ச்சுக்குள்ள உள்ள விடுறது இல்லை. சில ஜாதிகளை மட்டும் வந்து இனங்களை மட்டும் உள்ள விடுற, மந்திரிக்கிறதுக்கு தனி கல்லறை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து, நீ வந்து சமத்துவமான மதம் தானே எங்க மக்களை ஏமாற்றி அதுல மதமாற்றம் பண்ணீங்க. ஆனா இன்னைக்கு வந்து இவ்வளவு விஷயம் இருக்கு. திண்டுக்கல்ல பாத்தீங்கன்னா துப்பாய் முனையிலேயே சமாதான கூட்டம் நடந்திருக்கு ரெண்டு ஜாதிக்கு நடுவுல சர்ச்சுக்குள்ள. 327வது பேஜ்ல இருக்கு, நான் அதை காமிக்கிறேன். அதே மாதிரி கோயில் தேர் இருக்க பழங்குடியினருக்கு வந்து சில ஜாதிகளுக்கு வந்து உரிமை கிடையாது. பேஜ் 54ல கொடுத்துருக்காங்க. நிறைய மதம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, இந்த புக்கில் ஒரு ப்ரூஃப், மதமாற்ற தடை சட்டம் கொண்டு வந்தா ஜெயலலிதாவுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பையும் மிரட்டி இருக்காங்க போப் பிரான்சிஸ். 487வது பேஜ்ல வந்து அதுக்கான வந்து ப்ரூஃப் கொடுத்துருக்காங்க. போப் பிரான்சிஸ் வந்து ஜெயலலிதா அம்மாவை மிரட்டியிருக்காங்க. இது வந்து இத்தாலி ஏன் வந்து இதுக்குள்ள வருது? இத்தாலியோடதுக்குள்ள நம்ம போறோமா? அவங்க வந்து இன்னைக்கு வந்து அரேபியர்களோ எந்த அரேபியர்களோ அந்த நாட்டுல இருக்கக்கூடாதுன்னு தடை சட்டம் கொண்டு வர போறாங்க. நம்ம அதெல்லாம் எதுவுமே நம்ம போறதில்லை. ஆனா நம்மளுக்குள்ள போப் வந்து உலகத்தையே ஆளணும்னு நினைக்கிறவர். ஸோ வந்து மதம் மூலமா அரசியல் பண்றவர் தான் போப் பிரான்சிஸ். 487வது பேஜ்ல அதுக்கான ஆவணங்கள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 496வது பேஜ்ல இவங்களை வந்து பால் பவுடரு, கோதுமை, முட்டை பவுடரு, பஞ்சமா இருந்த வறுமையில இருக்கிறவங்கள தான் இவங்க ஏமாத்தி பண்ணியிருக்காங்க. 496வது பேஜ்ல இதுக்கான ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இன்னும் பாத்தீங்கன்னா சச்சாரியன் ஒரு பாதிரியார் மூணாம் உலகப் போர் வரணும்னு பிரார்த்தனை கூட்டம் பண்றாருங்க. ஏன்னா அப்படி வந்தாதான் நிறைய பேரை கன்வெர்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்புறம் பாதிரியாரையே தீண்டாமை பண்ணியிருக்காங்க. இந்த பேஜில் 584வது பேஜ்ல இருக்கு. டான் போஸ்கோ கத்தோலிக்க சபையில இருந்து பாதிரியாரே டைரக்டா தீண்டாமை பண்ணியிருக்காங்க. இது மாதிரி வந்து 588வது பேஜ்ல போப் வசூல் வேட்டை பண்ணதுக்கான ப்ரூஃப் இருக்கு. இவ்வளவு விஷயங்கள் வச்சுட்டு நீங்க வந்து என்ன அப்படின்னா, இவ்வளவு வந்து தீண்டாமை, ஜாதி வெறி, இனவெறி எல்லாமே இருக்கு. இப்ப நீங்க ஒண்ணும் இல்லை, இந்த ஆங்கில கிறிஸ்தவ மதத்துல இனவெறியே இருக்கு, பயங்கரமா இனவெறி இருக்கு. இவங்க வந்து வெள்ளையர்கள் ஆதிக்கம் அதிகமா இருக்கும் உங்க மதத்துல. அதனாலதான் முகமது அலிங்கிற பாக்ஸர் என்ன சொன்னாருன்னா, ஏன் இவங்க கும்பிட்ற, அவர் கருப்பினத்தவர், அவர் வந்து ஆங்கில கிறிஸ்தவத்துல இருந்து அரேபியரா மாறினவர்.
அவர் கேட்கிற ஒரு விஷயம் தான் நான் கேட்கிறேன். ஏன் வந்து ஆங்கில கிறிஸ்தவ மதத்துல அவங்களோட கும்பிடுற கடவுள் எல்லாமே வெள்ளையா இருக்கு? அது வெள்ளை ஆதிக்கம் தானே. இப்ப நம்ம இந்து மதத்துல வந்து சிவனா இருக்கட்டும், முருகனா இருக்கட்டும், கணபதியா இருக்கட்டும், கருப்பு சிலை தான் நம்ம கும்பிடுறோம். நம்ம பாரம்பரியமா நம்ம வந்து இங்க கருப்பினத்தவர் தான் இங்க இருக்கோம். ஏன் இங்கே வந்து இவங்க வந்து வெள்ளை, இவங்களோட வழிபாட்டுல எல்லாமே வெள்ளையா இருக்குன்னு சொல்லி நான் சொல்லல, அந்த பாக்ஸர், பாப்புலர் பாக்ஸர் முகமது அலியே கேட்டிருக்காருங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு. அவங்க வந்து அன்பு அன்புன்னு சொல்லி ஏமாத்தி இனவெறி பண்றதுதான் அவங்களோட வேலை, அன்பு அன்புன்னு சொல்லி. ஏன்னா இன்னைக்கு வந்து போப் பிரான்சிஸ் வந்து போய் கனடால உள்ள பழங்குடியினர் 1000 பேரை இந்த கத்தோலிக்க சபை நடத்துற ஸ்கூல்ல 1000 பெண்களை பழங்குடியினரை கொன்னு புதைச்சிருக்காங்க, கற்பழிச்சு. அதுக்கு போய் மன்னிப்பு கேட்டிருக்காரு. நம்ம லாவண்யா செத்ததுக்கு மன்னிப்பு கேட்டாரா? இல்ல. ஆனா அங்க நேரடியா போய் மன்னிப்பு கேட்டிருக்காரு. இது மாதிரி இவங்க மதத்துல பல பிரச்சனைகள் இருக்குங்க. அதே மாதிரி 1944 வரையும் ஒரு வெள்ளைக்காரன் கருப்பனை கொன்னா அது வந்து தண்டனை கிடையாதுங்க, லாவே கிடையாது, கொல்லலாம். அது லீச்சிங்னு சொல்லுவாங்க. வெள்ளைக்காரன் கருப்பனை கொல்லலாம். அப்படிப்பட்டவங்க வந்து இவங்க வந்து பயங்கர இனவெறி உள்ளவங்க. அதே மாதிரி இவங்க மதம் பயங்கரமா பரப்புறதுக்கு ஜாதி இருக்கு ஜாதி இருக்குன்னு சொல்லி நம்ம மக்களை பொய்யா பரப்பிக்கிட்டு இருக்காங்க, பரப்பி இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து இந்த 600 பேஜ்ல அவ்வளவு எவிடன்ஸ் இருக்கு. இது மூலம் இந்த மதத்தையே நம்ம பேன் பண்ணலாம். இனவெறி இருக்கு, ரேசிசம் இருக்கு, பாஸ்டர்ஸ் பாதிரியர்கள்னால ஜாதி வரி எல்லாமே ரெக்கார்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இது பண்ணனாலதான் வந்து இன்னொருத்தரும் வந்து இன்னொரு புக்கும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. 30 வருஷத்துக்கு அப்புறம் இன்னொரு அனதர் புக்கும் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ வந்து அவங்களும் என்ன சொல்றாங்கன்னா, கன்னியாஸ்திரிகளுக்கு வந்து பயங்கரமா வந்து தீண்டாமை நடக்குது, அதே மாதிரி செக்ஷுவல் டார்ச்சர் நிறைய நடக்குதுன்னு சொல்லி அந்த புக்லையும் போட்டிருக்காங்க. இந்த வருஷத்துல மட்டும் 38 ரேப்புங்க, பாஸ்டர்ஸ் ரேப்புன்னு போடுங்க இந்த தமிழ்நாடுன்னு, அது போய்கிட்டே இருக்கு. 38 சின்ன பிள்ளைங்களை ரேப் பண்ணி போக்சோ போயிருக்கு. அதே மாதிரி ஏவி தாமஸோட கதையை தான் வந்து நரபலி கொடுத்தாரு. வயதான முதியோர்களை எலும்பை வந்து நரபலி கொடுத்து அதை வித்தாரு. அதை தான் லியோங்கிற படத்தை லோகேஷ் கனகராஜ் எடுத்தாரு. அந்த மதம் என்ன அப்படின்னா நரபலி கொடுக்கிற தப்பான ஒரு மதம்னு இவர் லியோ மட்டும் சொல்லல, விஜய் நடிச்ச லியோ, லோகேஷ் கனகராஜ் மட்டும் சொல்லல, டாவின்சி கோடுன்னு ஒரு படமும் வந்தது. ஆனா அந்த டாவின்சி கோட் படத்தை வந்து அதுவும் நரபலி கொடுக்குற கான்செப்ட் ஆங்கில கிறிஸ்தவத்துல உள்ள பிரச்சனைகளை சொல்லியிருப்பாங்க. அந்த ஆங்கில கிறிஸ்தவம் சொல்ற புக்கு வந்து எல்லாமே பொய்ன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அது எல்லா இடத்துலயும் ஓடிச்சு, சென்னையில மட்டும் தமிழ்நாட்டுல பேன் பண்ணாங்க. ஆனா லியோ படத்துல வந்து உண்மையிலேயே ஆங்கில கிறிஸ்தவ மதத்தை பத்தி ஃபுல்லா காமிச்சு அது நரபலி கொடுக்குறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லி அந்த லியோங்கிறவன் பார்த்திபனா ஹிந்து மதத்துக்கு மாறுறத சொல்லியிருப்பாரு ப்ரூஃபோட. அந்த ஏவி தாமஸ் நரபலி கதை தான் லியோ கதை. இன்னொரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா நம்ம மதத்துல வந்து திருவாசகம் இருக்கு. இன்னைக்கு வந்து ஒரு பாட்டை நான் கொண்டு வந்திருக்கேன் 12 திருமுறையில. மொத்தம் 35,000 பேஜ் இருக்கு. எதுலயாவது ஜாதின்னு இருக்கான்னு நீங்க பாருங்க. சிவபுராணத்துல ஜாதின்னு இருக்கா?
திருப்புகழ் வள்ளலாரோட இதுல ஜாதின்னு இருக்கா? வள்ளலார் ஒளியிலே முருகனை பார்த்தாரு. திருப்புகழ்ல ஜாதி இருக்கா அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். முத முத வந்து லவ் மேரேஜ் பண்ணதே முருகன் தான். ஒரு பழங்குடியினர் ஒரு வள்ளியை திருமணம் பண்ணவர் நம்ம முருகன் தான். அப்ப நம்ம இதை வந்து கோர்ட்டே சொல்லிடுச்சு, நம்ம இதுல ஜாதி இல்ல, எல்லாமே வேலைகள் தான். அவங்கவுங்க பாக்குற வேலையை தான் வந்து கார்பெண்டர் ஆசாரி, ஆர்மினா வந்து சத்திரியன், இப்படிதான் சொன்னாங்களே ஒழிய நம்ம மதத்துல யாரையும் இழிவுபடுத்துற மாதிரி ஜாதி பேரும் கிடையாது. இவங்க மாதிரி கருப்பேன் வெள்ளையன் அப்படின்லாம் நம்ம இதுல இல்லை. ஆனா நம்மளை வந்து தொடர்ந்து வந்து நம்ம ஹிந்து மதத்துல ஜாதி ஜாதின்னு ஏ ராஜாவும் திருமாவும் சொல்றாங்க. இன்னைக்கு வந்து திருமா வந்து இந்த புக்கை ரிலீஸ் பண்ணிட்டு இவங்க வந்து போராட்டமே பண்ணல. இவ்வளவு ப்ரூஃபோட கிறிஸ்தவத்தில் ஜாதி வந்து ப்ரூஃபோட கொடுத்தும் இவங்க பண்ணாததுக்கு என்ன காரணம்னு தெரியல. ஸோ இது வந்து கண்டிப்பா வந்து திருமாவர்கள் வந்து இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணி பாதிரிகர்கள்லேருந்து மக்களை காப்பாற்றணும். பாதிரிகர்கள்னால முழுவதும் அந்த கன்ஃபெஷன் சொல்லி பொம்பளைங்க சீக்கிரட்டை சொல்றதுனாலதான் பல பிரச்சனை. ஒயின் குடிக்கிறது குழந்தைங்களுக்கு, பெண்களுக்கு ஒயினை கொடுக்கறது சர்ச்சில், இதெல்லாம் தடை பண்ணாதான் வந்து இந்த செக்ஷுவல் இது வன்கொடுமை, பெண்கள் மேல் உள்ள வந்து காம பிரச்சனைகள், கற்பழிப்புலாம் குறையும். இதை வந்து த்ரூ அவுட் தமிழ்நாடு திருமாவர்கள் தொடர்ந்து போராட்டம் பண்ணி நிவேதா லூயிஸ் தோழருக்கு ஒரு நல்ல நீதியை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இதை நான் முடிச்சுக்கிறேன். திருமாவர்கள் வந்து கண்டிப்பா வந்து அவர் இந்த புக்கை ரிலீஸ் பண்ண மாதிரி இவங்களுக்கு ஒரு நல்ல நீதியையும் கொடுப்பாருன்னு நான் எதிர்பார்க்கிறேன். கண்டிப்பா வந்து ஒருதலை பட்சமா இல்லாம உண்மையாவே தீண்டாமையை வந்து ஒழிக்கிற தன்மை வந்து திருமாவர்களுக்கு இருக்கு. அவர் தொடர்ந்து தமிழ்நாட்டுல வந்து பாதிரியார்கள் ஆங்கில கிறிஸ்தவர்களுக்கு எதிராக போராட்டம் பண்ணணும். அதுல நாங்களும் கலந்துக்கிறோம். நன்றி.